தையிட்டி விகாரைக்கு வரலாறு உள்ளது. பொன்னம்பலம் கஜேந்திரகுமார் ஜாதி பிரச்சனையை தூண்டக்கூடாது. மாத்தளை சுனித ஹமாத்துரு. தையிட்டி விகாரை சங்கமித்தை வந்து ஒரு நாள் தங்கி சென்ற வரலாறு கொண்ட விகாரை இலங்கை சுதந்திரம் அடைந்ததன் பின் கைவிடப்பட்டுள்ளது என்கிறார் மாத்தளை சுனித ஹமாத்துரு. இவர் தேசம் நெற்றுக்கு அளித்த நேர்காணலில் சட்டவிரோதமாக அந்த விகாரை தையிட்டியில் அமைக்கப்படவில்லை என்றும் ஏற்கனவே விகாரை இருந்த இடத்திலேயே அது மீள் நிர்மாணிக்கப்பட்டதாகவும் தெரிவிக்கின்றார். இந்த விடயத்தில் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் பொன்னம்பலம் கஜேந்திரகுமார் ஜாதிவாதத்தையூட்டி இதனை ஒரு இன மத பிரச்சனையாக கூடாது என்கிறார் மாத்தளை சுனித ஹாமத்துரு.
இது வந்து ஐயா ஒரு விஹார் இருந்த இடம். இது புதுசா காணி எடுத்து விஹார் கட்டுறது இல்ல, அது அதான் முதல் காரணம். இது வந்து ஒரு புராதன விஹார் உண்டு.
ம்.
அது மகாவம்சம் இருக்கு. மத்தது யாழ்ப்பாணம் வடக்குல இங்கிலீஷ் மேப் எடுத்து பார்த்தா அதுவும் இருக்கு, தமிழ் மேப்லயும் இருக்கு.
ஆ.
பௌத்த காணி என்று ஒதுக்கப்பட்ட பௌத்த காணி என்று சிம்பல் அப்படியே அந்த மேப்ல இருக்கு.
ஆஹா.
நாக நைனா தீவு விஹார மாதிரி ஹிஸ்டரி இந்த விஹாருக்கும் இருக்கு. அந்த சமமான காலம் அதுக்கும் ஹிஸ்டரி இருக்கு.
ஆஹா.
அந்த மாதிரி பழைய விஹாரம் ஒண்ணு இது. ஹிஸ்டரி எல்லாத்தையும் வந்து பிளான் பண்ணி அழைச்சிருக்கிறாங்க.
ம்ஹ்ஹ்ம்.
ஆனாலும் இப்ப கொஞ்சம் கொஞ்சம் வெளி வருது இப்ப எல்லாமே. அதனால கண்டிப்பா அந்த இடத்துல விஹாரம் இருக்கணும். ஏன்னா அது வந்து பௌத்த மக்களோட, சிங்கள இல்ல பௌத்த பௌத்தரோட அது பொறுப்பு, அது பாதுகாக்கிறது. அது விஹார ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத் நாற்பத்தஞ்சாம் ஆண்டு அது மூடி அந்த வி- விட்டு விஹாரம் வந்திருக்கிறாங்க பெரிய பாந்தி. அதுக்கு பிறகுதான் அந்த போயிட்டு எல்லாம் அழிச்சிட்டு ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு வரைக்கும்.
ஆ.
இப்ப எவ்வளவு காலம் பாருங்க, நாற்பத்தஞ்சிலிருந்து ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு வரைக்கும் எவ்வளவு காலம்.
ம். ம், ம், ம்.
அந்த காலத்துல தான் வந்து தமிழர்கள் போயிட்டு அந்த இடம் வந்து அந்த தன்னுடைய பொறுப்பெடுத்து வ- வாழ்ந்தாங்க விஹார காணியில.
ம்.
அப்படி வந்து ஒரு பத்து பதினஞ்சு பேர் இருக்கிறாங்க. ஆனா அந்த விஹாரம் இருக்கிறது எல்லாம் டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் இருக்கு.
வந்து இந்த பௌத்த எதிர்ப்பொண்ட வைக்கிறார்கள். அ குறிப்பாக இந்த தையிட்டி விகாரை தொடர்பாக.
ஆமா,
அவர்களுக்கு நீங்கள் என்ன சொல்ல விரும்புறீங்க?
அவங்க வந்து அவங்களுக்கு அவங்க தான் இது எல்லாத்தையும் என்ன சொல்றது அந்த உருவாக்குறது. என்ன ஜாதி பிரச்சனை எல்லாம் அவங்க தான் அஹ், உருவாக்குறது மக்களிடையில. இப்ப நான் போன வருஷம் அந்த விஹாருக்கு போற இல்லாம அவர் தான், இல்லாம அவர் தான், இவர் தான் பிளான் பண்ணி எல்லாத்தையும் க்ளோஸ் ஆனா போக விடாம.
ம்.
ஏன்னா அங்க அந்த விஹாருக்கு அந்த நாள்ல போனா தமிழ் பௌத்தர்கள் வந்து தமிழ் ஏரியால ஒரு தமிழ் பிக்கு ஒருத்தருக்கு வஸ் ஆராதனா அழைப்பு செய்ய வந்து இருக்கிறாங்க.
ஆஹா.
அதுதான் விஷயம். அது அப்ப உலகத்துல வந்து ஃபர்ஸ்ட் டைம் நடக்கிறது ஒரு நல்ல காரணம்.
ம்ஹ்ம்.
அது வடக்கு சைடுல தமிழ் பிக்கு ஒருத்தருக்கு தமிழ் பௌத்தர் வந்து வஸ் ஆஹ் மூன்று காலம் இருக்கு என்று அழைப்பு செய்யறாங்க.